ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல் தாங்க பொடிச்சிட்ருக்காங்க. ஒரு அஞ்சு மணிக்காக தாங்க வ- வ- வந்தோங்க. மறுக்க தண்ணி ஊற்றிட்டுங்க அப்படியே அருகம்புல் பொடிக்க வந்தாச்சுங்க. கொஞ்சம் எட்டானா பொடிக்க முடியாதுங்க. எப்பொழுதுமே விநாயகர் சதுர்த்திக்கு ஹஸ்பண்டு தான் தோட்டத்தில் போய் வெ- அருகம்புல்லுங்க வெள்ளை இருக்கலாமும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஒரு ஏழு வருஷமாக அந்த மாதிரி மாலை கட்டி நம்ம ஊரில் இருக்க மாரியம்மன் கோயிலுக்குங்க விநாயகர் இருக்காங்க, அங்கேயே போட்டுட்டுங்க. பஸ் ஸ்டாப்லேயே விநாயகர் சிலை வச்சுருப்பாங்க, அங்கேயே போட்டுட்டு போட்டுருவாங்க. கொஞ்சம் இன்றைக்கி அருகம்புல் கம்மியாக இருந்தனால அதுவுமே கோயிலில் வந்து பூசி ஆகாம கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்குங்க பூசி ஆகுனாங்க. சரி பூசி ஆகனாலுமே நம்ம பஸ் ஸ்டாப்பில் விநாயகருக்கு மாலை போட்டலான்ட்டு கட்டிட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கடுத்து பூசி ஆகும்னு சொன்னாங்கங்க. அப்படியே சரின்ட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. போகிறப்பவே வந்து பூசைலாம் முடிஞ்சு வந்துட்டாங்க. அப்புறம் சரி போ போகிறதுக்குள்ளேயே பூசை ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கங்க. சரி கோயில் சாத்துறதுக்குள்ளே போய் கொடுத்துடலான்னுங்க. கோயிலுமே சாத்திட்டாங்க. போய் கொடுத்ததுக்குமே பூசை பண்ணுறவங்க வந்து நம்ம கதவை கொஞ்சம் திறந்து விட்டுங்க போட்டுட்டாங்க. சாமியை கும்பிட்டாச்சுங்க. நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலில் கொஞ்சம் கும்பாபிஷேகம் நடந்துட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.